Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கருங்க அருமையான செம்மண் பூமிங்க சேலுக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இந்த 2 ஏக்கர் ஃபுல் டீட்டெயில் காமிச்சிருங்க வீடியோலேங்க. 2 ஏக்கர் தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு மூணு சைடுமே ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஃபுல்லாக வீடியோவில் பார்த்துடலாங்க. இது தார் ரோடு பேஸ் தானுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இது வந்து வெறும் எம்டி லேண்ட் இல்லைங்க. ஒரு 10 HP சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. தார் ரோடு பேஸே வந்துடுதுங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வு பூமிங்க. இந்த சைடு தடம் தானுங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸு, இந்த சைடு மண் ரோடுங்க. இது உள்ள போகிற பூமிகளுக்கெல்லாம் போகுதுங்க. கார்னராக வந்துடுதுங்க. உங்களுக்கு சர்வீஸ் வந்து 10 HP free சர்வீஸுங்க. 10 HP free service வாங்கணுன்னா உங்களுக்கு இன்றைக்கி 4 லட்ச ரூபா செலவு பண்ணணுங்க. போருங்க, எல்லா வசதியுமே இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க இந்த பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து ஒரே கிலோமீட்டரில் தார் ரோட்டு மேலேயே அந்த பூமி இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, கம்பெனி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே தென்னந்தோப்பெல்லாம் போட்டு விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இன்னொரு சைடும் ரோடு தானுங்க. மூணு சைடுமே ரோடுங்க இந்த 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் உங்களுக்கு 52 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு ஏக்கர் வந்து சேல் ஆகிருக்குதுங்க, 50 லட்சம் சேல் ஆகிருக்குதுங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏக்கர் 50 லட்சம் சேல் ஆகிருக்குதுங்க. அந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. நல்ல பூமிங்க. நீங்கள் இந்த பூமியை மெயின் ரோடுக்கு பக்கத்தில் எல்லா வசதியோடையும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ரோடு வசதி நல்லா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பூமிங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.